ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் மாடு வந்து கன்று போட போகுது. எங்கள் மாடுனா வந்து நாங்கள் நேத்திக்கு தான் ஒரு மாடு வாங்கிட்டு வந்தோம், செனை மாடு. அது எப்படியும் இன்னும் ஒரு பத்து நாளில் கன்று போட்டுருவோம் நாங்கள். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியப்பட விஷயமா இன்றைக்கே கன்று போடுது. பனிக்கூடை மட்டும் லைட்டாக வெளியே வந்திருக்குங்க. காலும் சின்னதாக தெரியுது.
வெள்ளிக்கிழமை மாடு வாங்கிட்டு வந்தோம். சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா மாடு கன்று போடுதுங்க. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி உடனே கன்று போடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வாங்கிட்டு வந்த இடத்துல வந்து இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும் மாடு கன்று போட அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்தோம். நிற மாதமாக இருக்குது சொல்ல பார்த்தா இன்றைக்கே கன்று போடவே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க. எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள். நாலு காம்புலையும் அழகாக பால் ஒழுகுதுங்க. சீம்பால் அடடடடடா இந்த மாதிரியே ஒழுகுது.
ஒருவேளை அந்த மாடு விற்றதுக்கான காரணம் கூட இப்படியா கூட இருக்கலாங்க. மாடு கன்று போடுறதுக்கு முன்னாடியே மடியிலேருந்து அந்த சீம்பால் அப்படியே சுட்டு சுட்டு சுட்டா கீழே விழுதுங்க. ஒருவேளை கன்று போட்டதுக்கப்புறம் நாளைக்கு பராமரித்ததுக்கப்புறம் பால் வந்து மடியில் தேங்கி நிற்கிறப்போ தன்னால் ஒழுகும்னு நினைக்கிறேன். இந்த காரணத்துக்காக கூட மாடு விற்றுருக்கலாம்னு நினைக்கிறேன். எப்படியோ வாங்கிட்டு வந்தாச்சு, நல்லபடியாக கன்று போட்டு நல்லபடியாக இருந்தால் சரிதான்.
இங்கே மாடு கன்று போட்டுக்கிட்டு இருக்க சொல்ல எங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட்டு, என்ன கன்று போடும் என்ன கன்று போடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆளுங்க ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருந்தாங்க.
அவ்வளோதாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கன்று போட்டுருங்க மாடு.
எங்கள் ஆளுங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் ஆளுங்களுக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று போட்டுச்சுன்னா ஒரு பொட்டை கன்று போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எதனால் அப்படின்னா அடுத்து அது மூலயமா ஒரு பால் கறக்கிற மாடை நம்ம வளர்த்துக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுவாங்க மேக்ஸிமம் எல்லாருமே. அந்த மாதிரி தான் நாங்களுமே ஆசைப்பட்டோம். அதுக்கு என்ன கன்று போட போகுதுன்னு தெரிலங்க, பார்க்கலாம். நானும் நின்று பார்த்துட்டே இருந்தேன். அம்மா சொன்னாங்க, ரொம்ப மாடு கஷ்டப்படுதுடா, போயிட்டு கூட ஏதாவது ஹெல்ப் பண்ணுறா அப்படின்னாங்க.
வெளியே வந்த அப்புறம் தான் கன்று கேட்கும் போல இருக்குது.
சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கன்று வந்து வெளியே வந்துட்டு இருக்குங்க. அது வந்து நம்ம கொஞ்சம் நம்மளும் உதவி பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக மாடு கன்று போட்டுரும்.
இல்லை என்ன இருந்தால் நல்லாயிருக்கும்.
அதனால தான் வந்து நான் கூட வந்து அந்த மாடு கன்று போடுறப்போ கொஞ்சம் கன்றுக்குட்டியை தூக்கி கொஞ்சம் நகர்த்தி வச்சோம் அப்படின்னா அது மூலயமா வந்து ஈஸியாக வந்து கன்று போட்டுருங்க.
என்னன்னு தெரியல.
அதே மாதிரியே கன்று போட்டுருச்சு, ரொம்ப சூப்பராகவே ரொம்ப எளிமையான முறையிலே கன்று போட்டுருச்சுங்க. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா எந்த சிரமமும் இல்லாமல் கன்று போட்டுருச்சு.
சூப்பராக போட்டுச்சு பார்த்தியா?
எங்களோட மாடு இதுக்கு முன்னாடி ஒரு மாடு ரொம்ப கஷ்டப்பட்டு இதுவாகிடுச்சுங்க.
மூஞ்சி மூஞ்சி
அதனால் கொஞ்சம் பயந்தோம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாகவே கன்று போட்டுருச்சு.
அப்படியே நக்கி எடுத்துருங்க. அது மூக்காண்ட
என்ன கன்றுன்னு பார்க்கலாம் வாங்க.
மூக்காண்ட
எனக்குமே ரொம்ப ஆர்வம் தாங்க. அதனாலே வந்து என்ன கன்று போட்டிருக்குன்னு பார்த்தேன்.
சரி, வாயை கம்முனு
கண்ணுக்குட்டி மாடு அவுத்து.
பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க.
பொட்டை கண்ணு போட்டுது.
கெட்ரி கன்று தான் போட்டிருந்தது. கெட்ரி கன்று அப்படின்னா பொட்டை கன்றுங்க.
நல்லா இருக்குது கண்ணு.
ஏய் மாடு நக்கும் கண்ணுக்குட்டிய என்னன்னு வா.
ஆ வெற்றிகரமாக கண்ணுக்குட்டி போட்டுருச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கெட்ரி கன்று போட்டிருக்குங்க. கெட்ரி கன்று அப்படின்னா பொட்டக்கண்ணுன்னு சொல்லுவாங்க. பொட்டக்கன்று தான் போட்டிருக்கு.
க போட்ட கன்றுக்குட்டியை நம்ம சுத்தம் பண்ணவே தேவையில்லைங்க, மாடே சுத்தம் பண்ணிவிடும்.
பில்லு எடுத்துன்னு வரீங்களா? இல்லைன்னா
அதுக்கு மேலே இருக்கிற தோலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடே சாப்பிட்டுச்சு. ஆனால் வந்து அதை விடலைங்க, நாங்கள் எடுத்து போட்டுட்டோம். அதை சாப்பிட்டா என்ன சொல்லுவாங்கன்னா மாட்டோட பால் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
மல்லி என்ன
அதனால் அதை சாப்பிட விடுறதும் கிடையாது.
பில்லு கொஞ்சம் எடுத்துன்னு வரீங்களா?
எங்களுக்கும் அதை பிடிக்கலை, எடுத்து வெளியே போட்டாச்சு.
பில்லு போட்டு போட்டோம்னா மண் ஆகாமல் இருக்கும்.
மேலே இருக்கிற அந்த லைட்டாக இருக்கிற ஸ்கின்னை எடுத்துகிட்டு விட்டோம். அப்புறம் கன்றுக்குட்டி மேலே இருக்கிற அந்த ஈரப்பதத்தை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நாக்கிலே நக்கி க்ளீன் பண்ணிடுச்சுங்க.
அவ்வளோதான், நம்ம வந்ததுக்கான வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் பத்து நாள் ஆகும் நாங்கள், ஆனால் சீக்கிரமாக போட்டுச்சுங்க. ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயமா தான் இருக்குது. இருந்தாலும் மடியிலிருந்து அந்த பால் ஒழுகிட்டே இருக்கிறது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நம்ம வாங்கிட்டு வந்தது சரியா தப்பான்னு தெரியலையே. ஏதோங்க கண்ணு நல்லபடியாக போட்டுச்சா அது வரைக்கும் சந்தோஷம். மீண்டும் அடுத்ததோடு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.